ஹலோ வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ஒரு சுடிதார் டாப் வந்து எப்படி அளவெடுக்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். ஃபஸ்ட்டு டாப் வந்து நீட்டாக நம்ம வச்சுக்கிட்டு ஷோல்டர்லேருந்து கீழே பாட்டம் வரைக்கும் அளவு எடுக்கணும். அளவு எடுக்கும்போது எனக்கு 37.5 இன்ச்சு வருது. அதுக்கப்புறமா ஷோல்டர் வந்து நம்ம கையில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் தான் அந்த பக்கம் எடுக்கும்போது ஷோல்டர் எனக்கு 11 வருது. அதெல்லாம் ஒரு நோட்டில் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். ஆமோல் பார்க்கும்போது எனக்கு 6 இன்ச்சு வருது. சரிங்களா? 6 வருது. அதே மாதிரி உங்களுக்கு உங்கள் டாப்பில் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். ஆமோல் வித் வந்து பார்க்கும்போது அந்த தையல் ஒட்டி நம்ம வந்து அளவெடுக்கணும். அளவெடுக்கும் போது எனக்கு 7 இன்ச்சு வருது. இது எல்லாமே நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன். இது இப்போ வந்து முன் கழுத்து பார்க்குறேன். ஃப்ரண்ட் நெக் வந்து 4.5 வருது. சரிங்களா? 4.5 ஃப்ரண்ட் நெக் நம்ம நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ எடுக்கும்போது செஸ்ட்டு அளவு எடுக்கும்போது இந்த ஆம்வல்லேருந்து அந்த ஆம்வல்லேருந்து எடுக்கும்போது நமக்கு மார்பு சுற்றளவு வரும். மார்பு சுற்றளவு வந்து ஒரு பக்கத்தோட அளவு வந்து எனக்கு 16 வருது. சரிங்களா? 14 வந்து ரெண்டாக டிவைட் பண்ணும்போது 8 இன்ச்சு வரும். 8 கூட நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா தையலுக்கு வந்து அது தனியாக நம்ம எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். 1 இல்லை 1 2 இந்த மாதிரி நம்ம அளவு எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ வந்து இடுப்போட உயரம் பார்க்க போகிறோம். ஹிப் ஹைட் வந்து 12.5 வருது எனக்கு. 12.5 நோட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஒவ்வொரு மார்க்கும் நம்ம அளவெடுக்கும் போது நம்ம நோட் பண்ணி வச்சா நமக்கு மறக்காமல் இருக்கும். அதை வச்சு நம்ம செகண்ட் டைம் கூட அளவு மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் அதை எடுத்து நம்ம கரெக்டாக பார்த்துக்கலாம். இப்போ வந்து வேஸ்ட்டோட சுற்றளவு வந்து 14. இப்போது ஸ்லிட்டோட சுற்றளவு வந்து 17. கீழே பாட்டம் வந்து 20 இன்ச்சு வருது. சரிங்களா? பேக் நெக்கு நமக்கு வந்து ஃப்ரண்ட் நெக்கு மாதிரியே 4.5 வருது. இப்போது கையோட அளவு வந்து 4.5 இன்ச்சு வருது. அவங்க 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்க சொல்லியிருக்காங்க எனக்கு. அதனால் 5.5 இன்ச்சாக நோட் பண்ணிக்கிறேன். கீழே கையோட லூஸ் வந்து எனக்கு 4.5.2 வருது. 4.5.7. சரிங்களா? நம்ம அது 5 இன்ச்சாக ரவுண்ட் பண்ணி ரவுண்டாக வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம